வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வாங்க எந்த ப்ரீமியம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணணும்னு பார்க்கலாம். எந்த இடத்துல நமக்கு வேல்யூ கிடைக்கும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீட்டைல் ட்ரேடர் என்ன பண்ணுறாங்கன்னா, விலை அதிகமான இடத்துல ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக பே பண்ணுவாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ரேட்டில் வாங்கிட்டு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லோவில் வந்து எக்ஸிட் ஆயிடுவாங்க. இந்த ஹேபிட்டை நம்ம கம்மி பண்ணணும். அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் நல்ல ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வரவும் வாய்ப்பு இருக்குது. மூவ்மெண்ட் எப்படி வேணாலும் இருக்கலாம். இதில் நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு வேணும் ஒரு நல்ல வேல்யூ ப்ரைஸாக இருக்கணும். வேல்யூ ப்ரைஸோட இன்ட்ரென்சிக் வேல்யூ எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கணும். ஆப்ஷன் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு more calculation and less technical and price action இருக்கணும். வாங்க பார்க்கலாம் எந்த ப்ரீமியம் எப்படி ஒர்க் ஆகும்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் செவன்ட்டியில் இருக்குது. மார்க்கெட்டில் ரெண்டு சீன் தான் ப்ளே ஆகும். பார்த்தீங்கன்னா twenty five thousand three hundred and four இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட டைரெக்ஷனில் கீழே போக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் மார்க்கெட் ப்ளே பண்ணும். இந்த சுச்சுவேஷனில் இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பிரேக் அவுட் லெவலில் இருக்கோம். அதனால twenty five thousand three hundred call எடுத்திருக்கேன். Twenty five thousand three hundred call பார்த்தீங்கன்னா இதுவரை இந்த முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மேலே இருக்கும் நல்லது. நம்ம ஈஸியாக ட்ரேட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி ரூபாய் வரை போகும். எப்போவாது மார்க்கெட் ரீடெஸ்ட் பண்ணும். இந்த லெவலில் எப்போ நீங்கள் என்ட்ரி கொடுத்தாலும் சின்ன ஸ்டாப் லாஸ் வைங்க, லைக் மூணு ரெண்டு ரூபாய்க்கு. அதுக்கப்புறம் ஈஸியாக இந்த லெவல் பார்த்தீங்கன்னா sixty five to seventy rupees வரை போக வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் ஒரு வேளை இன்னைக்கு மேலே ஓப்பன் ஆச்சுன்னா, லைக் மேலே ஓப்பன் ஆனாலும் இல்லை நமக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் இந்த ப்ரைஸில் நமக்கு கிடைச்சதுன்னா இங்கேருந்து எழுபது ரூபா வரை போகும். ஏன்னா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எயிட்டி பாயிண்ட்ஸ் ஆட் ஆகியிருக்கு. மார்க்கெட் வந்து எழுபது ரூபாய்க்கு மேலே போக வாய்ப்புகள் கிடையாது. அப்படி உங்களுக்கு போகும்னு நினச்சிங்கன்னா இங்கேருந்து ஒரு புல் பேக்காக வெயிட் பண்ணுங்க. எந்த ட்ரேடும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக இருக்காது. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கே சரியாக இருக்கும்னா நம்ம கண்ட்ரோல் தான். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் ட்ரேட் பண்ணுங்கள். லைக் எழுபது ரூபாய்க்கு மேலே போகும்னு முடிவு பண்ணீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வைங்க. லைக் மூணு நாலு ரூபாய்க்கு three four rupees stop loss வைங்க போதும்.
ஒருவேளை உங்களுக்கு அங்கேருந்து லைக் நீங்கள் மோ ஸ்டாப்லாஸ் மூணு நாலு பாயிண்ட்டுக்கு வைக்கிறீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் முப்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து மார்க்கெட் கீழே வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ரூபாய் வரை போக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த பத்தொம்போதோட லோ கட் பண்ணும், ஞாபகம் வைங்க. ஏன்னா இந்த நைன்டீன் ருபீஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு நல்ல சப்போர்ட் ஜோன். ஒருவேளை ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சா நைன்டி ருபீஸ்லேருந்து இங்கேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஒருவேளை ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சா நைன்டி ருபீஸ்லேருந்து இங்கேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். நல்லா ஞாபகம் வைங்க. இங்கே பத்தொம்போது ரூபாய்க்கு கீழே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும், நீங்கள் தாராளமாக பை பண்ணலாம். அடுத்தது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா twenty five thousand one hundred and put. இப்போ நம்ம புட் சைட் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பிரேக் டவுன் லெவலில் தான் இருக்கோம், நாற்பத்தி ஒரு ரூபாயில். ஒருவேளை இந்த ப்ரைஸ் நாற்பத்தொம்போது ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அறுபத்தஞ்சு ரூபாய் வரை போகும். இந்த twenty five thousand one hundred and புட்டில் ஒருவேளை ஃபால்ஸ் பிரேக் டவுன் ஆச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சா இங்கே நமக்கு இருபது ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இருபது இருபத்தி மூணு ரூபாயில் ஒரு நல்ல வேல்யூ கிடைக்கும். ஒருவேளை ஃபால்ஸ் பிரேக் டவுன் கிடைச்சி உங்களுக்கு இருபது இருபத்தி மூணு ரூபாய் லெவலில் இந்த twenty five thousand one hundred put கிடைச்சா நீங்கள் தாராளமாக என்ட்ரி பண்ணலாம். அங்கேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு sixty like six seventy points வரை கிடைக்கும். ரெண்டு ப்ரீமியமும் வாட்ச் லிஸ்ட்டில் வைங்க. எங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் என்ட்ரி பண்ணுங்க. கால் சைடு பார்த்தீங்கன்னா twenty five thousand three hundred, put side பார்த்தீங்கன்னா twenty five thousand one hundred. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். மிக்க நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம டெலிகிராம் சேனலையும் அப்படி ஜாயின் பண்ணிடுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்க.